வணக்கம் நண்பர்களே, நம்ம Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலை பார்த்தீங்கன்னா, ஒரு மிகவும் பிரபலமான ஆட்டோமோட்டிவ் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு நிரந்தர வேலைவாய்ப்பு கொடுத்துட்ருக்காங்க. அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ டைரெக்டாக எடுத்துகிட்ருக்காங்க. ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான். ஒர்க் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் மஹிந்திரா வேர்ல்டு சிட்டி, அதாவது நியர்பை செங்கல்பட்டு பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ படித்தவங்க மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 23 வயசுக்குள்ள இருக்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். உங்களுக்கான ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு ABC 3 shift work பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு 2 இயர் ட்ரைனிங் ரோலில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுடைய ஒர்க்கிங் பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு ஆஃப்டர் அவங்க கம்பெனி ரோலாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. அதனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் மாதம் 16,300 ரூபா வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னா உங்களுக்கு ஆட் ஆகும் பார்த்தீங்கன்னா, ESI, PF, அதுக்கப்புறம் ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட். கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து நியர்பை ஏரியாவுக்கு ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டுக்கு கம்பெனி சைடு உங்களுக்கு கேண்டீன் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இது போக லீவ் சேல்ரி, போனஸ் அது ஆனுவலாக கொடுத்துட்ருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்கும் பார்த்தீங்கன்னா, கம்பெனி இருக்கிற லொக்கேஷன் மஹிந்திரா வேர்ல்டு சிட்டிலேருந்து ஊரப்பாக்கம் இந்த ஏரியாக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கும், ப்ளஸ் செங்கல்பட்டுலேருந்து கம்பெனி இருக்கிற லொக்கேஷன் மஹிந்திரா வேர்ல்டு சிட்டிக்குள்ளே இருக்கிற ஒரு சில ஏரியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான தகவலை கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் கீழே அவங்களோட கான்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு நிரந்தர வேலையை கொடுத்துட்டதுனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலன்னா 2 நம்பர் கொடுத்துருக்கோம். செகண்ட் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா ரிசீமை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை வரும். இலவச வேலைவாய்ப்புனால இந்த வேலைவாய்ப்பு தவிர உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் கொடுக்கணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.